பிடித்தமான இடமான நான் கோயிலாக மதிக்கின்ற இந்த கமலாலயத்திற்கு வந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் எத்தனை ராஜ்பவன்களுக்கு சென்றாலும் கமலாலயத்திற்கு வருகின்ற அன்பு எனக்கு சற்று வேறுபாடு அதனால் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கும் அன்பு தம்பி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய ரவி பச்சமுத்து அவர்கள் ஏற்கனவே சொன்னதைப் போல தமிழகத்தை தாண்டி பல கல்வி நிறுவனங்களை நடத்தி வருகிறார்கள் கல்வி சேவை செய்து வருகிறார்கள் அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பாலம் கல்யாண சுந்தரம் அவர்கள் அவர்களைப் பற்றி நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் இல்லை இன்றெல்லாம் நாம் அரிய பெரியவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதில் அவரோடு நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதே பெருமைக்குரிய விஷயம் அதனால் அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏனென்றால் ஒவ்வொருவர் பெயரையும் சொல்ல ஆரம்பித்தால் புத்தகத்தை பற்றி பேச முடியாது என்பதற்காக மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்கள் எதிரிலே அமர்ந்திருக்கும் தலைவர்கள் எனது அருமை பத்திரிகை சகோதரர்கள் காவல்துறை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கம் பிரசாத் ரெட்டி ஒன்று சொன்னார் நான் தான் அவரை கட்சியில சேர்த்தேன் நான் இன்னொரு பெரிய பிரச்சனையில அவரை மாட்டிவிட்டேன் மிகப்பெரிய பிரச்சனை வெளியே வரவே முடியாத பிரச்சனை அவர் கல்யாணத்தை நான் தான் நடத்தி வச்சேன் ஆந்திராவில் சூலூர் என்ற இடத்திற்கு சூலூர் பேட்டையில் சென்று செங்காலம்மன் மன்கோயில் போய் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த பாஸ்கர் லோகநாதன் போன்றவர்கள்லாம் இங்க வந்திருந்தாங்க ஆக அதனால தான் சொல்கிறேன் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை நீ வர முடியாத பிரச்சனை மாட்டி விட்டதும் நான் தான் ஏன்னா நீங்க எவ்வளவோ பிரச்சனையில மாட்டியிருக்கீங்கன்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை இதுதான் பெரிய பிரச்சனை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதனால அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பான தம்பி இங்கே அவர் சொன்னதை போல ஒரு நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்தினார் அதை பார்த்து விட்டு இப்படிப்பட்ட எல்லாம் கட்சியில் சேர வேண்டும் என்று சேர்த்து அது மட்டும் இல்ல ஜல்லிக்கட்டிலும் அவர் சிறப்பாக பணியாற்றினார் ஜல்லிக்கட்டிற்காக இன்னைக்கு ஜல்லிக்கட்டில் நாங்கள் தான் கொண்டு வந்தோம் பல பேர் கிளைம் பண்ணாலும் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்த அந்த முயற்சியினால் ஒரே நேரத்தில் நான்கு அமைச்சர்களிடம் கையெழுத்து வாங்கி மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதற்கான முயற்சியை மேற்கொண்டால் அதற்கொண்டார்கள் அதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி முயற்சியை மேற்கொண்டது அதற்கு பல பேர் ஒத்துழைப்பு நல்கினார்கள் அதில் அமர் பிரசாத் ரெடியும் அந்த நேரத்தில் ஜல்லிக்கட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் இணைக்கும் ஒரு பணியை செய்து ஒரே நேரத்தில் ஜல்லிக்கட்டு வேண்டும் என்று சொன்னவர்கள் ஒரு ஐம்பது பேரை ஒரே நேரத்தில் நாங்கள் விமானத்தில் அழைத்து சென்று அங்கே கோரிக்கை வைத்து ஒரே நாளில் ஒரே நாளில் நான்கு அமைச்சர்களிடம் அனுமதி பெற்று மரியாதைக்குரிய பாரத பிரதமரிடம் அந்த கோப்பு போய் அன்றே அனுமதி வாங்கி கொடுத்தோம் ஆக எப்பொழுதுமே நாம் ஒன்று செய்வோம் ஆனா பாராட்டு வாங்கி கொள்வது வேறு ஒருக்கும் அதே மாதிரிதான் இந்த மாநிலத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது அதை நான் இங்கே அமர் பிரசாத் ரெட்டியின் அந்த அவர்களின் திறமையை நான் இங்கே சொல்லி ஆக வேண்டும் இன்னொன்று அவர் எழுதியிருக்கின்ற புத்தகம் இந்த புத்தகத்தில் தலைப்பு ரொம்ப பிடித்திருக்கிறது ஏன்னா கனெக்ட் ரொம்ப முக்கியம் எது எப்படி இருந்தாலும் தனித்தனியா விட கனெக்ட் ரொம்ப நாற்பது கோடி மக்களிடம் இணைப்பாளர்களாக இணைப்பாளராக நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அவர் தலைப்பு பார்த்தீங்கன்னா பத்து தலைப்புகளில் அவர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார் எழுதிக்கிறார்கள் அந்த தம்பியும் எழுதியிருக்கிறார் ஆக இதில் வந்து எனக்கு சில தலைப்புகள் ரொம்ப பிடிச்சிருந்தது என்னன்னா ஹெல்தி இந்தியா ஹெல்த் ஃபார் ஆல் ஹெல்தி இந்தியா ஹோப் ஃபார் ஆல் எல்லோருக்கும் நம்பிக்கை கொடுக்கிறார்கள் அ ஹோப் இன் சிரிஞ்ச் அதாவது ஒரு சிறிஞ்சில் ஒரு தடுப்பூசியில் இந்த நாட்டின் முழுமையான நம்பிக்கையும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொண்டு வந்தார்கள் என்பது மிக முக்கியம்

இதே அல்வாத காங்கிரஸ் காரங்களும் கிண்ணாங்க ஆனா ஏதோ பிஜேபி கிண்ண மாதிரியும் அதுல இருபது பேர்ல தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் இல்ல அப்படின்னு இன்னொரு அல்வா அவர் கிண்டி இருக்க ஆனா நாங்க அல்வா சாப்பிட்டுட்டு இது இனிப்புக்கான ஒரு குறியீடு என்பதை நாங்கள் எடுத்துக்கொண்டு அது மட்டும் இல்லை இன்னைக்கு வந்து ஒரு அல்வா என்பது ஒரு இனிப்பின் குறியீடு என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் ராகுல் காந்தி போன்றவர்கள் எதுலதான் பாலிடிக்ஸ் பண்ணணும் இல்லாம அல்வாலையும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எந்த அளவிற்கு அவர்கள் தரம் தாழ்ந்து இறங்கி இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களை எதிர்கொள்ளும் உயர்ந்த மனிதராக மோடி அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை தான் அமர் பிரசாத் ரெட்டி எடுத்து சொல்லி இருக்கிறார் ராகுல் காந்தி சொல்லி அமர் பிரசாத் ரெட்டி கூட இதுல எழுதியிருக்கிறார் இல்ல பத்து தலைப்புகளை எழுதி இருக்க முதல் ஸ்வச் பாரத்ல ஆரம்பிச்சு கடைசில வந்து நார்த் ஈஸ்ட் டெவலப்மென்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்கார் இதுல நான் ஒரு மருத்துவரை எடுத்துக்கொள்வது ஹெல்ப் ஃபார் ஆல் அண்ட் ஹோப் ஃபார் ஆல் அந்த சப்ஜெக்டை எடுத்துக்கலாம் அப்படின்றதான் ஏன்னா இன்னும் மாநில தலைவர் சிறப்பாக பேச இருக்கிறார்கள் அதனால் நான் எல்லா சப்ஜெக்டையும் எடுக்க வேண்டாம்னு இருக்கிறேன் ஆனால் அந்த அல்பாயை பொறுத்த மட்டும் அது இனிப்பு என்பதையும் தாண்டி நீங்கள் இவர்களெல்லாம் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள் இவர்களெல்லாம் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் எழுபத்தி மூணு சதவீதத்திற்கு மேலே இருக்கிறாங்க அதனால் அவர்களை வச்சு ஏன் கிண்டல அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கேன் ஒரு சின்ன ஆலோசனை சொல்கிறேன் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு நீங்கள் துணை முதலமைச்சர் போடுறதா இருக்கீங்க போல இருக்கு அதனால இந்த பிரிவினை யாரையாவது போடுங்க அப்படின்னு நீங்கள் ஆலோசனை சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும் ஆக நீங்கள் செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க ஒரு பெரிய ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க அதில் எவ்வளவு பட்டியலின மக்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக எல்லாருக்குமே தெரியும் ஆக என்றே ஒரு அல்வாவை வந்து வேற மாதிரி அரசியல் கிண்டி கொண்டிருக்கிறார் அமர் பிரசாத் ரெட்டி காலத்துல மோடி அவர்கள் எப்படி இந்த சுகாதாரத்தை முன்னெடுத்து சென்றார்கள் என்பதை நான் அனுபவித்து அனுபவித்து அவரை நன்றி உணர்வோடு பாராட்டுவது உண்டு நான் துணைநிலை ஆளுநராக இருக்கேன் இரவு பதினோரு மணிக்கு பிஎம்ஓ ஆபீஸ் வந்து போன் வரும் ஃபோன் வந்து என்ன கேட்பாங்கன்னா டெத்ரேட் எவ்வளோ வேக்சின் எவ்வளோ போட்டிருக்கீங்க நாம ஒன்று சொன்னால் அவர் கையில் ரிப்போர்ட் வச்சிருப்பார் பாண்டிச்சேரியில் இப்படி இருக்கனால நான் கடை சொல்லிடுவேன் நம்ம மாற்றி சொல்லவே முடியாது அந்தளவுக்கு அதை அவர் சொல்வார் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன் நம்ம இன்றைக்கி பாரத பிரதமர் ராகுல் காந்தி சொல்கிறார் நீங்கள் எல்லாம் இது லைட்டு காமிக்க சொன்னீங்க காமிச்சோம் பாத்திரத்தை அடிக்க சொன்னீங்க அடித்தோம் அது அடிக்க சொன்னது பிரதமருக்காக அல்ல அடிப்பதற்காக மக்களை பாதுகாப்பதற்காக அடிக்க சொல்றது கிண்டலா இருக்கு ஆனா உலக சுகாதார மையம் என்ன சொல்கிறது என்றால் இத மாதிரி மணி அடிச்சு மக்களை வீட்டிற்குள் அமர வைத்ததனால் பாரத தேசத்தில் நாற்பத்தி ஐந்து லட்சம் இறப்புகள் தடுக்கப்பட்டது என்று உலக சுகாதார மையம் உங்களுக்கான அந்த மணி அடிச்சது அவ்வளவு கேவலமா கிண்டலா இருக்கு இருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க நீங்க மக்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீங்க உங்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீர்கள் இன்று இந்த பாரத தேசத்தில் அனைவரும் ஆரோக்கியமாக உலா வருகிறோம் என்றால் அதற்கு பாரத பிரதமர் கொடுத்த தடுப்பூசி தான் காரணம் என்பதை தெளிவாக எல்லாரும் தான் ஏ ராகுல் காந்தி கூட ஆரோக்கியமா இருக்காருன்னா அதுக்கு நாம கொடுத்த தடுப்பூசி தான் ஒரு பேண்டமிக் ஆரம்பிச்சு பதினோரே மாசத்துக்குள்ள ஒரு தடுப்பூசி உலகத்திலேயே எந்த நாட்டிலும் தயாரிக்கப்படவில்லை பாரத தேசத்தில் தயாரிக்கப்பட்டது என்பதை நாம் பாரத பிரதமருக்கு நன்றி உணர்ச்சியோடு சொல்றாரு அவர் சொல்றாரு அமர் பிரசாத் ரெட்டி சொல்றாரு அந்த தம்பியும் சொல்றாரு என்ன சொல்றாருன்னா இருநூற்றி இருபது கோடி டோசஸ் கொடுக்கப்பட்டது அதுல ஃபர்ஸ்ட் டோஸ் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இரண்டாவது டோஸ் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் அந்த இம்யூனிட்டி தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் மறுபடியும் கொரோனா வந்தா கூட பாரத தேசத்தின் பக்கத்தில் கூட கொரோனா வராததற்கு காரணம் நாம் எடுத்துக்கொண்ட அந்த தடுப்பூசி ரூபல்லா தடுப்பூசி இந்த இந்திய பாரத தேசத்துக்கு வருவதற்கு முப்பது ஆண்டுகள் ஆனது சின்னம்மையின் தடுப்பூசி இந்த பாரத தேசத்திற்கு வருவதற்கு நாற்பது ஆண்டுகளானது டிமியின் தடுப்பூசி இந்த பாரத தேசத்திற்கு வந்ததற்கு இருபத்தி ஏழு ஆண்டுகளானது உலகம் முழுங்காக தனக்கு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகளுக்கு கொடுப்பார்கள் அந்த ஹோப்பின்னு சிரிஞ்சுன்னு மிக அழகாக சொல்லி இருக்கிறார் ஒரு ஊசியில் எனது நம்பிக்கை இருக்கிறது அதுதான் அந்த வார்த்தை உண்மையிலேயே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை முழுவதுமாக முன்னிறுத்துகிறது அது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கனெக்ட் என்பது ரொம்ப முக்கியம் அந்த கனெக்ட் ஏன்னா தொப்புல் கொடி உறவு என்று தான் நம்ம சொல்லுவோம் இங்கே நான் ஒன்று நினச்சி அதே மாநில தலைவரும் சொன்னாங்க நான் வந்து அவர் சொன்னார் புத்தகம் எழுதி இவை கஷ்டத்தை விட இது வெளியிடுறதுல தான் கஷ்டம் அப்படின்னா நான் கைன காலஜிஸ்ட் என்ற முறையில் நான் ஒன்று நினைச்சேன் என் காதில் தம்பி சொன்னது காதில் விழுந்தது டெலிவரி தான்ங்க கஷ்டம் குழந்தை வயிற்றில் இருக்கிறத விட ட்ரெஸ்வம் சிசேரின் இல்லாமல் நார்மல் டெலிவரியில் வெளியே வர்றதான் கஷ்டம் ஆக இன்னைக்கு ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீர்கள் என்ற வகையில் அது எனக்கு மகிழ்ச்சி ஏன்னா புத்தகம் நிறைய எழுதணும் அமர் பிரசாத் போன்ற இளைஞர்களெல்லாம் இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுதணும் ஏன்னா நமக்கு திராவிட இயக்கங்களை பார்த்தீர்கள்னா அவங்க கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாலே அவங்க புத்தகத்தெல்லாம் பரப்பி வச்சுருப்பாங்க பாதி பேசி மக்களை ஏமாற்றினாங்க அப்புறம் எழுதி ஏமாற்றினாங்க ஒட்டு மொத்தமாக பேசியும் எழுதியும் தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டே இருந்தார்கள் ஆக அந்த ஏமாற்றத்தை மாற்றமாக நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாமும் நிறைய எழுத வேண்டும் அவங்கள மாதிரி பொய் எழுத வேண்டாம் உண்மையில் நாம் சொல்வதை செய்வதை எழுதினாலே நமக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் ஏமாற்றம் தெரியும் சொல்ல மாற்றம் தெரிந்தால் போதும் நான் சொல்றேன் அது அண்ணனோட கொள்கையா இருக்கலாம் அதனால நாங்க கொஞ்சம் மெதுவாகவே தான் பண்ணுவோம் ஆனா கூட மாற்றத்தை ஒரு ஆரோக்கியமாக கொண்டு வருவோம் என்று சொல்லி நல்ல நல்ல அதாவது எனக்கு நான் மருத்துவ திட்டம் என்று சொல்லும் பொழுது இந்த ஜன்மௌத் என்ற மக்கள் மருந்தகத்தை நான் வணங்குகிறேன் ஏன்னா நான் ஒரு முறை நோயாளிகளை பார்க்க போய்கிட்டு இருக்கேன் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல ப்ராக்டிஸ் பண்ணும்போது நோயாளிகளை பார்க்க போகும்போது ஒரு நோயாளி ரொம்ப கவலையாக இருந்தார் எங்கே இவ்வளோ கவலையாக இருக்கீங்க என்ன ஆகுமோன்னு கவலைப்படாதுங்கன்னு சொன்னேன் அதுக்கு அந்த நோயாளி சொன்னார் என்ன ஆகுமோன்னு கவலைப்படலை டாக்டர் எவ்வளோ ஆகுமோன்னு தான் எனக்கு கவலையாக இருக்குதுன்னு சொன்னேன் ஆக அப்படி இல்லாமல் ஐயாயிரங்களில் வந்து ஷபீர்னு ஒரு சிறுபான்மை சகோதரர் சொன்னதை கோட் பண்ணியிருக்கிறாரு நம்ம அமர் என்னன்னா அது நானே பாண்டிச்சேரியில் அந்த திட்டத்தை மேற்கொண்டு வரும்போது எவ்வளவு பேர் அதில் பலன் அடைந்தார்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன் ஐயாயிரம் ரூபாய் எனக்கு ஆய் கொண்டு இருந்தது ஜன்னவுசியத்துல மருந்து வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் மாதத்திற்கு ஆகுறது ஆக நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதுக்கு மேல வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயை நான் மிச்சப்படுத்தி நான் வந்து என்ன செய்யறேன்னா அதுல இருந்து நான் வந்து சத்துள்ள பழங்கள் வாங்குகிறேன் நல்லதை வாங்குகிறேன் அப்படின்னு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார் அது மட்டும் இல்ல அறுபத்தி ஆறு கோடி மக்கள் இன்சூரன்ஸ் பிரதமரின் உடல்நல காப்பீடு திட்டத்தில் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பலன் பெற்றிருக்கிறார் நான் மருத்துவர் தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றிக் ஒரு நூறு ரூபாய்க்கு மருந்து வாங்க முடியாம மக்கள் சாவதை நான் பார்த்து இருக்கிறேன் ஆனா அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் மருத்துவ திட்டங்களைப் பற்றி அது இ சஞ்சீவினி போர்ட்டல் எல்லாவற்றையும் பற்றி மிக அழகாக எழுதி இருக்கிறார்கள் அதனால் அதையெல்லாம் நீங்கள் படிக்க வேணும் ஒரே ஒரு வேண்டுகோள் அலையன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள் புத்தகத்தை எல்லாரும் வாங்கி படிங்க நம்ம வாங்குற புத்தகத்தோட நம்ம வாங்குற புத்தகத்துக்கு நம்ம கொடுக்கின்ற விலை அதுல வந்து நம்ம வந்து அந்த கவருக்கும் பேப்பருக்கு தான் கொடுக்கணும் அதோட கண்டென்ட்டுக்கு நம்ம கொடுக்கலாம் கண்டென்ட்டுக்கு கொடுக்க ஆரம்பித்தால் விலை மதிப்பற்ற பணத்தை தான் கொடுக்க முடியும் ஆக பதிப்பகத்தாலும் கொஞ்சம் பலனடை வேண்டும் என்பதற்காக எல்லோரும் தயவு செய்து வாங்கிய படியுங்கள் இன்னொன்றையும் நாளையும் ஸ்ரீனிவாசன் கேட்குறேன் இளைஞர்கள்லாம் இவங்க எழுத ஆரம்பிச்சிருவாங்க அவங்க எல்லாம் நீங்கள் போட்டு தர வேண்டும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களோடு நான் கேட்டுக்கொள்கிறேன் யார் யாரெல்லாம் இளைஞர்கள் புத்தகம் எழுத வேண்டுமோ அதையெல்லாம் எழுதணும் ஏன்னா வந்து நான் ஒரு புத்தகம் வெளியீட்டு விழாவிற்கு போயிருந்தேன் அப்போ ஒருத்தர் சொன்னாரு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தார் இது அமர் புத்தகம் நான் ஒரு லைட்டர் சென்ஸ்ல சொல்றேன் இந்த புத்தகத்தை வெளியே கொண்டு வருவது பிரசவம் மாதிரி இருந்தது பிரசவம் மாதிரி இருந்தது பிரசவம் மாதிரி இருந்ததுன்னு சொன்னா சொன்ன மாதிரி ஒருத்தர் குட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோங்க இந்த ஒரு குழந்தை பெற்றது போதும் அப்படின்னு ஏன்னா புத்தகம் அந்த லே இருந்தது ஆனா அமர் பிரசாத் ரெட்டி போன்ற இளைஞர்களுக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு கிடையாது புத்தக கட்டுப்பாடும் கிடையாது எத்தனை புத்தகங்கள் வேண்டுமானாலும் எழுதுங்கள் என்றால் அந்த எழுத்து மக்களை மாற்றும் என்னென்றால் வார்த்தை பாரதியார் சொன்னதை போல தேவ வார்த்தை அக்னி அங்கே பொந்தில் வைத்தேன் வெந்து தணிந்தது ஆக ஒரு அக்னி குஞ்சை வந்து ஒரு மரப்பொந்தில் வைத்தால் காட்டையில் வெந்து தணிக்கும் அளவிற்கு அந்த வார்த்தைகளில் ஒரு சக்தி இருக்கிறது உதாரணத்திற்கு கேசிஆர் உங்களுக்கு நல்லா தெரியும் தெலுங்கானால முதல் புரட்சி எங்க வந்ததுன்னா ஒரு நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் அப்படியே புரட்டி போட்டது குடியரசு தினத்தில் நான் எனக்கு பேசக்கூடாது அப்படின்னு என்கிட்ட அவர் கண்டென்ட் கொடுக்கல நான் சொன்னேன் ரெண்டே வார்த்தை தான் சொன்னேன் எல்லோருக்கும் ஃபார்மர்ஸ் எல்லோருக்கும் ஹவுஸ் தேவை ஆனால் ஒருவருக்கு ஃபார்ம் ஹவுஸ் இல்லை விவசாயிகள் எல்லோருக்கும் அவர்கள் பண்ணையில் வீடு வேண்டும் ஆனால் ஒருவருக்கு மட்டும் பண்ணை வீடு தேவையில்லை இதுதான் இந்த கேப்ஷன் தான் வைரல் ஆகி முதல் முதலில் கேசிஆர் பத்தி நெகட்டிவிட்டி கொண்டு வந்தது ஆக வார்த்தைகளுக்கு மிக அதிக சக்தி இருக்கிறது அந்த வார்த்தைகளை நீங்கள் கொண்டு இந்த புத்தகத்தை எழுதி இருக்கிறீர்கள் ஆக இந்த புத்தகம் நிச்சயமாக பலன் தரும் நமக்கு நிச்சயமாக தாமரையை மலர வைப்பதற்கு இதற்கு பயன் தரும் அதனால் நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இன்னும் பல புத்தகங்களை நீங்கள் எழுத வேண்டும் என்று கேட்டு எதிர்ப்பு அரசியலும் எதிர்மறை அரசியலும் அதிகமாகிக் கொண்டே போகிறது அது மாநில அரசுல தான் சரி அகில பார்த்துகன் காவிரி நீரை வாங்க போன போயிட்டு சொன்னாரு அவரும் இந்தியில பேசுறாரு அமைச்சரும் இந்தியில பேசுறாரு இணையமைச்சரும் இந்தியில பேசுறாரு எனக்கு ஒண்ணுமே ஆனா நாங்க சொன்னோம் என் தாய் தமிழை எதுவும் அழித்து விட முடியாது அதே நேரத்தில் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதில் தாய் தமிழ் பெருமை அடையுமே தவிர சிறுமை அடையாது என்பதைத்தான் நாங்க சொல்லிக்கொண்டு என்னை கூடி கூடிய தாண்டுதான் துரைமுருகனையும் அடையாளம் தெரியாது அவர் அமைச்சரையும் அடையாளம் தெரியாது தான் நம்ம சொல்றோம் பறந்து பட்ட என்ஈபியா இருந்தா ஒத்துக்கொள்ளுங்க நீட்டா இருந்தா ஒத்துக்கொள்ளுங்க நல்லதே இந்த நாட்டிற்கு சொல்லும் பொழுது அதை ஒற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நல்ல புத்தகத்தை வெளியிட்ட தம்பி அமர் பிரசாத் ரெட்டிக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ இலைகள் துளிர்கிறதோ இல்லையோ தாமரை மலர் நேர்த்தியிலும் தாமரை மலர் நேர்த்தியிலும் தாமரை மலர் நேர்த்தியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாமரை மலர்ந்தே தீரமா